வெள்ளரிக்காய் சாதத்துக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு வெள்ளரிக்காய் துருவி எடுத்து வச்சது, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சது, ஒரு துண்டு இஞ்சி அதுவும் பொடியாக அரிஞ்சது, கடுகு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இவ்வளோ தான் நமக்கு தேவையானது. இப்போ எப்படி செய்கிறதுன்றது பார்ப்போம். ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். இது நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் விடலாம், ஆனால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்து பண்ணிங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஃபஸ்ட்டு கேஷ்யூ நட் போடுறேன். கேஷ்யூ வறுத்து எடுத்துடலாம். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். வெடிச்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாய், இஞ்சியை சேர்த்துறேன். அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்துறேன். இப்போ இதில் தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் நல்லா கொஞ்சம் நல்லா வறுப்படணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். இது செவந்து வரும்போது நம்ம அதுக்குள்ளே வெள்ளரிக்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அது தண்ணி விட்டுருக்கோம். அதை நீங்கள் பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்து இது கூட சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும், சேர்த்துடலாம். இந்த டைமில் சேர்த்துடலாம். இது வேகணும். இது வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிளறி விடணும். இது மூடி இருந்தால் நீங்கள் மூடி கூட போட்டு விடலாம். கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அது வெந்துடும். நான் தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். அதை சாதத்துக்கும் சேர்த்து சேர்க்குறேன், அதனால் கொஞ்சம் அதிகமாக தெரியும் உங்களுக்கு.
ஸோ இதில் முக்காழக்கு பச்சரிசி வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் நான் முன்னையே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதை கலந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த இது இந்த பதம் வந்த உடனே நான் நிறுத்திட்டேன். இப்போ இதை நம்ம அந்த சாதத்து கூட சேர்த்து கலந்து விட்டுடலாம். சாதம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த கேஷ்யூ சும்மா அப்படி ஒரு டெக்கரேஷன் மாதிரி பண்ணி விட்டுடலாம்.
அதில் எல்லா கேஷ்யூவும் டெக்கரேட் பண்ணல, ஏற்கனவே கொஞ்சம் கேஷ்யூ அதில் ஆட் பண்ணிவிட்டு மீதி தான் டெக்கரேட் பண்ணுறேன்.
அவ்வளோதான், சுவையான வெள்ளரிக்காய் சாதம் ரெடி. இதை செய்து பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.